திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த பாலாஜி நகரை சேர்ந்தவர்தான் கோபி என்கிற கோபாலகிருஷ்ணன், வயது 27. திருமணமாகாத இவர் கொரியர் நிறுவனத்தில் பணியாற்றி வந்த நிலையில் அண்மை காலமாக வேலையை விட்டுவிட்டு தற்போது வேலை ஏதுமின்றி வீட்டிலிருந்து வந்துள்ளார். பொன்னேரி சிவன் கோயில் பகுதியை சேர்ந்தவர்தான் பிரியா, வயது 28. திருமணமான பிரியாவிற்கும் திருமணமாகாத கோபாலகிருஷ்ணனுக்கும் கடந்த சில மாதங்களாக கள்ளத்தொடர்பு இருந்து வந்துள்ளது. இதில் இருவரும் பல்வேறு இடங்களுக்கு சுற்றித் திரிந்ததாகவும் பிரியாவிற்கு கோபாலகிருஷ்ணன் லட்சக்கணக்கில் பணம் கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கோபாலகிருஷ்ணன் வேலை காரணமாக அடிக்கடி வெளியூர் சென்றுள்ளார். இதனால் அவர் பிரியாவை அடிக்கடி சந்திக்க முடியவில்லை. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வேறு ஒரு நபருடனும் பிரியா கள்ளத்தொடர்பில் இருந்து வந்திருக்கிறார். பிரியாவிற்கு வேறு சிலருடன் தொடர்பு இருப்பதை தெரிய வந்ததால் கோபாலகிருஷ்ணனுக்கும் பிரியாவிற்கும் இடையே தகராறும் ஏற்பட்டது. கடந்த சில நாட்களாகவே இருந்து வந்த இந்த தகராறு நேற்று மாலை தொலைபேசியில் பேசிய போது தீவிரமாக முற்றியுள்ளது. இதையடுத்து பிரியா சென்னையில் வசிக்கும் தம்முடைய நண்பர் உதவியுடன் கூலிப்படையை அழைத்துள்ளார். இரவு பிரியா கூலிப்படையினருடன் கோபாலகிருஷ்ணன் வீட்டிற்கு சென்று மிரட்டியும் உள்ளார். அப்போது வீட்டிலிருந்த கோபாலகிருஷ்ணனின் பெற்றோரிடம் அவதூறாகவும் தகாதமான வார்த்தைகளிலும் பேசிய பிரியா, உங்களது மகனை ஒரு மணி நேரத்தில் தீர்த்து கட்டி விடுகிறேன் என மிரட்டிவிட்டு அங்கிருந்து சென்றுள்ளார். பிரியா கோபாலகிருஷ்ணனை தேடிய போது பொன்னேரி நகராட்சி அலுவலகத்தின் அருகே இருந்துள்ளார். அப்போது அவரிடம் சென்று பிரியா பேசிய போது இருவரும் மாறி மாறி தாக்கிக் கொண்டுள்ளனர். சிறிது நேரத்திலேயே அங்கிருந்த 4 பேர் கொண்ட கும்பல் வந்து கோபாலகிருஷ்ணனை தலை, கழுத்து என சரமாரியாக அரிவாளால் வெட்டிவிட்டு 2 இருசக்கர வாகனங்களில் தப்பிச் சென்றுள்ளனர். இதில் கோபாலகிருஷ்ணன் துடிதுடித்து இரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே மயங்கி விழுந்துள்ளார். இந்த சம்பவத்தை கண்ட அந்த பகுதி மக்கள் பொன்னேரி காவல்துறைக்கு தகவல் கொடுத்து படுகாயங்களுடன் உயிருக்கு போராடிய கோபாலகிருஷ்ணனை மீட்டு பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு தீவிரமான சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிறிது நேரத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதையடுத்து பொன்னேரி காவல்துறையினர் கொலை வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணையை மேற்கொண்டனர். சுற்றுப்பகுதிகளில் உள்ள காவல் நிலையங்களில் அளித்த தகவலின் பேரில் வாகன சோதனை தீவிரப்படுத்தப்பட்டது. சென்னை புழலில் நள்ளிரவில் காவல்துறையினர் தீவிரமான வாகன சோதனையில் சந்தேகத்துக்கிடமான வகையில் சென்ற பெண்ணை பிடித்து நடத்திய விசாரணையில் பொன்னேரியில் கூலிப்படையை வைத்து கள்ளக்காதலனை கொலை செய்தது தெரியவந்தது. இதையடுத்து புழல் போலீசார் பொன்னேரி காவல்துறைக்கு தகவல் கொடுத்து பிடிபட்ட பெண்ணை ஒப்படைத்தனர். இதையடுத்து பிரியாவை பொன்னேரி போலீசார் கைது செய்து பொன்னேரி காவல் நிலையம் அழைத்து வந்து தீவிரமான விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள். கள்ளக்காதலான கோபாலகிருஷ்ணனுக்கும் பிரியாவிற்கும் ஏற்பட்ட தகராறு என்ன? வேறு சிலருடன் தொடர்பில் இருந்தது மட்டுமே பிரச்சனைக்கு காரணமா? பணம் கொடுக்கல் வாங்கலில் தகராறா? கூலிப்படையினர் யார் என பிரியாவிடம் காவல்துறையினர் தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள். கொலையை அரங்கேற்றி இருசக்கர வாகனங்களில் தப்பியோடிய 4 பேரை தனிப்படை அமைத்து காவல்துறையினர் தீவிரமாகவும் தேடி வருகிறார்கள். நேற்றிரவு வீட்டிற்கு வந்து மிரட்டிய பெண் தன்னுடைய மகனை கொன்றுவிட்டதாக தாய் கண்ணீர் மல்க கதறி அழுவது பார்ப்போரை நெஞ்சங்களையே கலங்கச் செய்தது. மேலும் கொலை நடைபெற்ற நகராட்சி அலுவலகம் அருகே போதிய பாதுகாப்பு வசதிகள் இல்லை எனவும் வேறு இடத்தை சேர்ந்தவர்கள் தங்களது தெருவுக்குள் வந்து அரிவாளை கொண்டு கொலை செய்ததாகவும் தங்களது குழந்தைகளுக்கும் உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை என குற்றமும் சாட்டினர். கள்ளக்காதல் விவகாரத்தில் ஏற்பட்ட தகராறில் கள்ளக்காதலனை கூலிப்படை ஏவி கள்ளக்காதலி கொலை செய்த சம்பவமானது பொன்னேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.